அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணிக்கு எதிராக திமுக நிர்வாகி தொடர்ந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. ஒரு கோடியே ஆயிரம் ரூபாய் மான நஷ்டம் கோரி திமுக ஊராட்சி ஒன்றிய தலைவர் ராஜேந்திரன் தொடர்ந்த வழக்கு தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு பொள்ளாச்சியில் நடந்த அதிமுக கூட்டத்தில் பேசிய எஸ் பி வேலுமணி திமுக ஊராட்சி ஒன்றிய தலைவர் ராஜேந்திரன் கர்ப்பிணியிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்தார் என பேசியிருந்தார். இதனால் அதிர்ச்சி அடைந்த திமுக ஊராட்சி ஒன்றிய தலைவர் ராஜேந்திரன் ரயிலில் கர்ப்பிணியிடம் தவறாக நடக்க முயற்சித்ததாக தனக்கு எதிராக அவதூறு பரப்பியதாக ராஜேந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இருந்தார். மேலும் வேலுமணி கூட்டத்தில் பேசியதை நேரில் கேட்டதால் ராஜேந்திரன் கடும் மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் அதனால் தனக்கு நிவாரணமாக ஒரு கோடியே ஆயிரம் ரூபாய் வழங்க உத்தரவிட வேண்டும் என்றும் அவர் கோரியிருந்தார். இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணை செய்த உயர்நீதிமன்றம் எதிர்காலத்தில் இந்த சம்பவம் குறித்து பேசக்கூடாது என எஸ் பி வேலுமணிக்கு நிரந்தர தடை விதித்தது. மேலும் நேரில் கேட்டதற்காக எல்லாம் நிவாரணம் கோரி வழக்கு தொடர முடியாது என கூறி அவரின் வழக்கை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.